Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம maruti800 front டிஸ்க்கை வந்து ரஸ்ட் ஃபார்மேஷன் ஆகிருக்கிறத வந்து சாண்ட் பேப்பரை வச்சு எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், டிஸ்க்கு பேடு வந்து நல்லா திக்னஸாக தான் இருக்குது. ஆனால் ரஸ்ட்டு ஃபார்மேஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிள் தான். இதை எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிஸ்கை கலத்தணும்னு அவசியம்லாம் இல்லை. வண்டியை வந்து டயர்லாம் கலத்தி ஜாக்கி போட்டு தூக்கி விட்டாச்சு. தூக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா சாண்டு பேப்பர் வச்சுருக்கோம். இந்த சாண்டு பேப்பரை இதில் அப்படி பிடிச்சிட்டே இருந்தாலே போதும், டிஸ்கில் உள்ள ரஸ்ட்டு எல்லாமே க்ளீன் ஆயிரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு. கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு கியரில் போட்டிருக்கேன். இப்போ டிஸ்கை ஓரளவு க்ளீன் பண்ணியிருக்கேன். இப்போ நியூட்ரல் பண்ணி விட்டு வண்டி ஆஃப் பண்ணிட்டு காமிக்கேன் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் மாறி இருக்கும். வண்டியை நியூட்ரல் பண்ணிட்டேன், ஆஃப் பண்ணியாச்சு. டிஸ்க்கு பார்த்திங்கன்னா நல்லாவே க்ளீனாக இருக்குது. இப்படி தான் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம்.